Swadesi Mithran நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் கோகுல். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு Rahul Gandhi அவர்கள் பாராளுமன்றத்திற்குள்ளே கேட்கும் மக்களுக்கான கேள்விகளால் இந்த அரசு எவ்வாறாக பாதிக்கப்பட்டு இந்த கேள்விகளை கேட்க விடாமல், இந்த கேள்விகளை கேட்க துணிவில்லாமல் எப்படியாவது திரு Rahul Gandhi அவர்களை இந்த சபையிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும், இந்த சபைக்குள் அவர் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்து வருகிறது. அப்படித்தான் பாஜக உறுப்பினர் நிஷிகாந்த் துபே என்ற நபர் நமது தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு தனிநபர் தீர்மானம் ஒன்றினை கொண்டு வந்துள்ளார். அந்த தீர்மானத்தில் என்னவென்றால், திரு Rahul Gandhi அவர்களை பாராளுமன்றத்திலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும், இனிமேல் அவர் பாராளுமன்றத்திற்கு உள்ளே வராதபடி எந்த தேர்தலிலும் போட்டியிட முடியாத அளவிற்கு அவருக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளார். அதாவது, ஜனநாயக நாட்டில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை உடைய மக்களின் பிரதிநிதி, மக்களின் பாதுகாவலன் திரு Rahul Gandhi அவர்களை பாராளுமன்றத்திற்கு உள்ளே வருவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தினை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்துள்ளது. தலைவர் திரு Rahul Gandhi அவர்களின் முந்தைய விமர்சனங்களை பார்த்தால் அவை அனைத்துமே மக்களின் நலனுக்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக இருந்தது. அவர் பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு முறை கேள்வி கேட்கும் போதும் அது மக்கள் நலனுக்காக, மக்களை பாதுகாப்பதற்காக, இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக எழுக்கப்பட்ட ஒரு கேள்விகள். மக்களின் நலனுக்காக, நாட்டின் பாதுகாப்பிற்காக அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்விகளிலும் ஒரு அர்த்தம் இருந்தது. அது இந்த அரசை மிகவும் அசௌகரியப்படுத்தியது. ஆதலால் தான் இனிமேல் இவர் கேள்வி கேட்டால் நம்முடைய புகழ், நாம் பொய்களை கூறி பொய்களால் கட்டி எழுப்பிய நமது அரசாங்கம், நமது அரசாங்கத்தின் புகழ் வீழ்ந்து விடுமோ என்று பயந்து கொண்டு திரு Rahul Gandhi அவர்களுக்கு தடை விதிக்க பார்க்கிறார்கள். திரு Rahul Gandhi அவர்கள் அப்படி என்னதான் கூறினார்? இந்திய அமெரிக்க ஒப்பந்தம், அதை குறித்து பாராளுமன்றத்தில் அவர் பேசும்போது, நரேந்திர மோடி அவர்கள் நமது நாட்டின் நலனை அமெரிக்காவுக்கு தீர்வெழுதி கொடுத்து விட்டார், இந்தியா அமெரிக்காவிற்கு அடிபணிந்தது, மோடி அவர்கள் சரணடைந்து விட்டார் என்று பாராளுமன்றத்திலே அவர் பேசினார். இதில் எந்த தவறும் இருப்பதாக யாருக்கும் தெரியவில்லை. நீங்களே எண்ணி பாருங்கள். அமெரிக்காவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம், அதை அமெரிக்கா அறிவிக்கிறது. இந்தியா என்னென்ன செய்யும், இந்தியா என்னென்ன கொள்கைகளை மேற்கொள்ளும், இந்தியா எங்கிருந்து என்ன வாங்க வேண்டும், இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் பொருட்களுக்கு எவ்வளவு வரி இருக்க வேண்டும் என்று இந்தியா முடிவு செய்ய வேண்டிய, இந்திய அரசு முடிவு செய்ய வேண்டிய கொள்கைகளை அமெரிக்க அதிபர் அறிவிக்கிறார்.
இதை மறுத்து பேசுவதற்கு இந்திய பிரதமரோ இந்திய அமைச்சர்களோ தயாராக இல்லை. இதை வைத்து பார்க்கும்போது அடிப்படையில் இந்தியா அமெரிக்காவிடம் சரணடைந்து விட்டது. அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்க அரசிடம் எதற்கோ பயந்து அடிபணிந்து விட்டது, சரணடைந்து விட்டது என்பதில் எந்த தவறும் இல்லையே. இதற்காக இதனால் பாதிப்படைந்த ராகுல் காந்தி பேசியதால் இதை குறித்து மக்கள் அறிந்து கொள்கிறார்கள், மக்கள் விஷயங்களை புரிந்து கொள்கிறார்கள், மக்கள் கேள்வி கேட்கிறார்கள் என்ற அச்சத்தில் ராகுல் காந்தியை பேச அனுமதித்தால் தானே இந்த அச்சம் வரும். ராகுல் காந்தி தொடர்ந்து இது போன்ற கேள்விகளை எழுப்பினால்தானே மக்கள் அதை குறித்து சிந்திப்பார்கள், கேள்வி கேட்பார்கள். ராகுல் காந்தியை ஒரே அடியாக சபைக்குள் வரவே விடாவிட்டால், பாராளுமன்றத்தில் நுழைய விடாவிட்டால் இந்த பிரச்சனையே இருக்காது என்று இந்த அரசு பாஜக முடிவு செய்துள்ளது. இதற்கு முன்னரும் திரு ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் அரசுக்கு எதிராக பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பினார். அவை அனைத்தும் மக்கள் நலனுக்காக எழுப்பப்பட்ட கேள்விகள். நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள், கடந்த ஒரு 5-10 ஆண்டுகளாக இந்த மோடி அரசு பதவியேற்ற நாள் முதல் இந்தியாவிலும் இந்தியா சார்ந்த வெளிநாடுகள் இல்லது வேறு தலைவர்களுடனான பல்வேறு பிரச்சனைகள் திரு ராகுல் காந்தி தான் முதலில் சபையில் பாராளுமன்றத்தில் எழுப்புவார். பாராளுமன்றத்தில் மட்டுமல்லாமல் அதை வெளியிலும் எழுப்புவார். தைரியமாக பேசுவார், யாருக்கும் பயப்படாமல் மக்கள் நலன் ஒன்றையே கருத்தில் கொண்டு, அடுத்த தேர்தலில் நாம் வெற்றி பெறப் போகிறோமோ இல்லையோ, இதை பேசினால் நமது தேர்தல் செல்வாக்கு இடிந்து விடுமோ, காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் எதிர்காலம் என்ன ஆகும், எந்த கவலையும் இல்லாமல் நாட்டு நலன் ஒன்றையே மனதில் கொண்டு, நாட்டின் பாதுகாப்பு ஒன்றையே மனதில் கொண்டு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார். அவர் இதுவரை பேசிய சில முக்கியமான கருத்துக்களை நாம் பார்ப்போம். டிமானிட்டைசேஷன் என்ற ஒரு அரக்கனை மோடி அவர்கள் கொண்டு வந்த போது அதை ஏற்று சபையில் தைரியமாக கேள்வி கேட்டவர் திரு ராகுல் காந்தி அவர்கள். அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்விகளும், மக்கள் சார்பாக கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளும் உண்மையாக இருந்தது, கருத்து மிக்கதாக இருந்தது, அது இந்த அரசை நேரடியாக தாக்குவதாக இருந்தது. அதற்கு பின்னால் ரஃபேல் டீல் குறித்து, ரஃபேல் போர் விமானங்களை இந்தியா வாங்க முன்வந்த போது அதில் உள்ள குறைபாடுகளை, அதில் நடந்ததாக சந்தேகிக்கப்படும் சில விஷயங்களை குறித்து அவர் பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பினார். இதுவும் நாட்டு மக்களுக்காக, நாட்டின் பாதுகாப்பிற்காக. நமது இராணுவம் இந்த போர் விமானத்தை வாங்கி ஒரு போர் நடக்கும்போது நமக்கு பின்னடைவு ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக கேட்டார். அவர் கேட்டது உண்மையாகத்தான் இருந்தது. சமீபத்தில் இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்று நமது இராணுவம் நடத்திய தாக்குதலில் நாம் ரஃபேல் விமானங்களை இழக்க நேரிட்டது. இது எதை காட்டுகிறது? ராகுல் காந்தி கேள்வி கேட்பது, இன்று கேள்வி கேட்பதில் ஒரு அர்த்தமில்லாமல் உங்களுக்கு தோன்றினாலும் பல வருடங்களுக்கு பிறகு அது ராகுல் காந்தி சொன்னது உண்மைதானே, அன்றே சொன்னார் ராகுல் காந்தி என்ற வகையில் உங்களுக்கு அது உண்மை என்று தெரிந்துவிடும். அதுபோல் கோவிட் காலத்தில் இந்த அரசு மக்களை சரிவராக கவனிக்காமல், மக்களுக்கு தேவையான எதையுமே அளிக்காமல், மக்களை பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திற்கு நடக்க விட்ட ஒரு அரசு. ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போக முடியாமல் திண்டாடிய மக்கள், பசி பட்டினியால் வேதனை அடைந்த மக்களை கண்டுகொள்ள இந்த அரசு முன்வராத நேரத்தில் இதை குறித்து பாராளுமன்றத்தில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பினார். அதுபோன்று இந்திய விவசாய சட்டங்களுக்கு எதிராக, விவசாயிகளை அழிக்க நினைத்த அந்த விவசாய சட்டங்களுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் விவசாயிகளுக்காக, விவசாய துறைக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தவர் நமது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அதற்கு பின்னர் சீனாவுடனான உறவு, சீனாவுடன் இந்தியா ஏன் இவ்வாறு நடக்கக்கூடாது, சீனாவுடன் எந்த வகையான உறவு, ஒரு உறவினை நாம் மேற்கொள்ள வேண்டும், எவ்வாறு சீனாவை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற முக்கியமான கருத்துக்களை வைத்தார். அதன் பின்னர் சீனாவுடன் ஏற்பட்ட சிறிய ஒரு மோதல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த மோதல் சமயத்தில் கூட திரு ராகுல் காந்தி அவர்கள் அரசை கேள்வி கேட்டார். சீன படைகள், சீன அரசு இங்கு வந்து நமக்கு எதிராக ஊடுருவுகிறதே, இந்திய மண்ணில் அவர்கள் ஊடுருவுகிறார்கள். அதன் பின்னர் அவர் பேசிய முக்கியமான ஒரு கருத்து சீனா குறித்த ஒரு உறவு. சீன அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும், குறிப்பாக சீன எல்லையில் சீனையின் படைகள் நமது நாட்டின் நிலத்தை ஆக்கிரமித்து வைப்பதை அவர் பாராளுமன்றத்திலே சுட்டிக்காட்டினார். மேலும் இந்திய இராணுவ வீரர்கள் சீன படைகளின் தாக்குதலை எதிர்கொண்ட போது அதற்காகவும் குரல் கொடுத்தார் நமது தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள். அதுபோன்று மிக முக்கியமான ஒன்றினை பாராளுமன்றத்தில் பேசினார், ஜாதி வாரியான கணக்கெடுப்பு. இது எவ்வளவோ முக்கியமானது என்று நம் அனைவருக்கும் தெரியும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு பல வருடங்களாக நம்ம நாட்டில் நடக்காததால் இந்த சமூகத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளை அவர் எடுத்துக்காட்டி உடனடியாக இந்த அரசு சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதுபோன்று மணிப்பூரில் கலவரம் ஏற்பட்ட போது மத்திய அரசு அங்கு சென்று மக்களுக்கு தேவையான எவற்றையும் செய்யாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. மணிப்பூர் எரிந்து கொண்டிருந்த போது மோடி அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததை ராகுல் காந்தி அவர்கள் சுட்டிக்காட்டி அதற்காக கேள்வி கேட்டார் பாராளுமன்றத்தில். அதுபோன்று அதானி என்ற விஷயத்தை எடுத்து அதானிக்கும் இந்த அரசுக்கும், அதாவது மோடி அரசுக்கும் அதானிக்குமான என்ன உறவு, மக்களை பாதிக்கின்ற விஷயம், நீங்கள் மக்களின் பணத்தை எடுத்து, மக்கள் செலுத்துகின்ற வரி, மக்கள் கொடுக்கின்ற பணத்தை எடுத்து நீங்கள் வந்து அதானிக்கு கொடுக்கிறீர்கள் என்று தைரியமாக அந்த கேள்வி கேட்டவர் தலைவர் ராகுல் காந்தி. இவ்வாறாக பல முறை பல கேள்விகளை கேட்டு இந்த அரசை முழங்கால் இடச் செய்து அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்றால் உண்மையில் அவர் என்னதான் செய்வார்? இந்த அரசு செய்யும் தவறுகளை திருத்த பார்ப்பார். மக்களுக்காக பேசி ஒரு ஜனநாயகத்தின் குரலாக இந்த அரசு செய்கின்றது சரியில்லை என்று அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்கள் செய்யும் தவறுகளில் இருந்து அவர்களை திருத்தி வழிநடத்த பார்ப்பார். அதுதான் எதிர்க்கட்சி தலைவரின் வேலை. இதை குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் மக்களுக்காக எதிர்க்கட்சி என்ற ஒரு அந்தஸ்தை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்தது மக்கள்தான். மக்கள் வாக்களித்து தேவையான சீட்டுகளை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்ததால் தான் காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்க்கட்சி என்ற ஒரு அந்தஸ்து கிடைத்தது. ஆகையால் தான் திரு ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரானார்கள். ஒரு அரசு, ஒரு அரசாங்கம் நல்ல வழியில் நடக்க வேண்டும் என்றால் அதை தட்டி கேட்பதற்கு ஒரு எதிர்க்கட்சி இருந்தால்தான் ஜனநாயகம் செழிப்பாக இருக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதை முற்றிலுமாக விரும்பவில்லை. பாரதிய ஜனதா கட்சி மோடியின் கீழ் ஒரு மன்னர் ஆட்சியில் செயல்படுவதையே விரும்புகிறார்கள். யாருமே தட்டி கேட்கக்கூடாது, யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. நீங்கள் பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். கேள்விகள் கேட்க அனுமதி இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனையை எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்து பேசினால் அவர்களை சபையிலிருந்து இடைநீக்கம் செய்து விடுகிறார்கள். இன்னும் இதற்கு மேலாக நமது உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசும் போது அவர்களின் மைக்கை ஆஃப் செய்து விடுகிறார்கள். இவ்வாறு மிகவும் கீழ்த்தரமான ஒரு ஜனநாயக ரீதியில் நமது பாராளுமன்ற நடவடிக்கைகள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்பதற்கு தலைவர் ராகுல் காந்தி முற்படும் போதெல்லாம் தலைவர் ராகுல் காந்தியின் குரலை நசுக்க வேண்டும், தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பாராளுமன்றத்தில் இருந்து துரத்த வேண்டும் என்று மட்டுமே பாஜக நினைக்கிறது. அவருடைய கருத்தினை உட்கொண்டு, சரி, அவர் எதிர்க்கட்சி தலைவர், ஒரு மக்களின் தலைவர், அவருக்கு பின்னால் ஒரு மக்கள் கூட்டமே இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி பல ஆண்டுகளாக இந்த நாட்டிலிருந்து நாட்டிற்காக விடுதலை பெற்று தந்து பல நாட்டுகள் பல ஆண்டுகளாக இந்த இந்தியா என்ற நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஒரு கட்சி, மக்களுக்காக பல நன்மைகள் செய்த கட்சி. அவர்களும் ஏதோ சொல்கிறார்கள், நம் கேட்போமே, காது கொடுத்து கேட்போமே, நம்மை திருத்த பார்க்கிறார்கள், நாம் செய்யும் தவறுகளை திருத்த பார்க்கிறார்கள், ஒரு வாட்டி அதை திரும்பி பார்ப்போமே, என்ன தவறு என்று பார்ப்போமே என்று ஒரு மனநிலைமையோடு அரசாங்கம் செய்வதற்கு இந்த பாஜக தயாராக இல்லை. காங்கிரஸ் கட்சியையும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களையும் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் குறை கூறி அவர்கள் பாராளுமன்றத்தில் பிரச்சனைகள் செய்கிறார்கள் என்று கூறும் இதே பாரதிய ஜனதா அரசின் தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். பிரதமர் மோடியிலிருந்தே தொடங்குவோமே. பிரதமர் மோடி இன்றும் சபையில் உரையாற்றும் போதெல்லாம் முன்னாள் பிரதமர்கள் பண்டிட் ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, திரு மன்மோகன் சிங் போன்ற தலைவர்களை குறித்து இழிவாகத்தான் பேசுவார். எப்போதுமே அவர் நல்ல விஷயங்கள் சொன்னதில்லை. அவர் இருந்ததனால் தான் இது கெட்டுவிட்டது, அவர் அப்படி செய்ததனால் தான் இது நசுக்கப்பட்டது, இவர் இப்படி செய்தால் அதனால் நாங்கள் பிதுக்கப்பட்டோம் என்று நசுக்கினோம் பிதுக்கினோம் அழிந்தோம் என்ற கதைகளை மட்டுமே கூறி திரு மோடி அவர்கள் உரையாற்றுவார். அதை கேட்பதற்கு யாருமே இல்லை. அப்போதெல்லாம் அந்த பேச்சுக்களெல்லாம் நிஷிகாந்த் துபே போன்றவர்களுக்கு காதில் தேனாக பாய்ந்தது. ஆனால் இன்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேட்கும் கேள்விகள் அவர்களை தேனீ போல் கொட்டுகிறது. அடுத்ததாக கிரிராஜ் சிங் என்று அவர்களுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கிரிராஜ் சிங் என்று இருக்கிறார். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மோடி சரணடைந்து விட்டார் என்று கூறிய அதே நாள் கிரிராஜ் சிங் அவர்கள் 5 புகைப்படங்களை பத்திரிகையாளர்களிடம் காட்டி பேசினார். அந்த 5 புகைப்படங்களில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களை மிகவும் தவறாக சித்தரித்து 5 படங்களை காட்டி மோடி சரணடையவில்லை, நேரு தான் சரணடைந்தார் என்று. அந்த படங்கள் என்னவென்றால் 2 படங்கள், அதாவது பண்டிட் ஜவஹர்லால் நேரு சில பெண்களுடன் இருப்பது போன்ற புகைப்படங்கள் அவை. அதில் 2 படங்கள் AI மூலம் உருவாக்கப்பட்ட படங்கள். மற்ற 2 படங்கள், ஒன்று அவருடைய சகோதரி விஜயலட்சுமி பண்டிட்டுடன் இருக்கும் படங்கள், இன்னொன்று அவருடைய மருமகள் நயன்தாரா ஸ்நேகல் அவர்களுடன் இருக்கும் புகைப்படம். இவ்வாறாக சொந்த தங்கையுடன் இருக்கும் புகைப்படத்தையே அவதூறாக காட்டி ஒரு பாஜகவின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற வளாகத்திலே பேசுகிறார். இவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தது பாஜக? எதுவுமே எடுக்கவில்லை. தனிப்பட்ட தாக்குதல். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒருபோதும் தனிப்பட்ட தாக்குதல் நடத்தவில்லை. நாட்டிற்காக, நாட்டு மக்களுக்காக, நாட்டின் நலன் கருதி கேள்விகள் கேட்டார் அரசை. ஆனால் அவர் ஒருபோதும் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தவில்லை. ஆனால் பாஜக எம்பிக்கள் திரு நரேந்திர மோடி தலைமையில் அவர்தான் முதலில் இதை தொடங்கி வைக்கிறார். காங்கிரஸ் தலைவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் தாக்குதலை நடத்தி வருகின்றனர். பிரக்யா தாக்கூர் என்ற பாராளுமன்ற உங்களுக்கு தெரியும். பிரக்யா தாக்கூர் என்ற அவர்களை விவரிப்பதற்கு வேறு மொழிகள் இருக்கின்றன, ஆனால் அதை நான் இப்போது கூறவில்லை. பிரக்யா தாக்கூர் என்ன கூறினார்? காந்தியடிகளை சுட்டுக் கொண்ட நாதுராம் கோட்சே ஒரு தேசியவாதி என்று பாராளுமன்றத்திலே கூறியவர் பிரக்யா தாக்கூர். இதை விட அவமானம் அந்த பாராளுமன்றத்திற்கு வேறு என்ன இருக்கிறது? தேசத்தந்தையை சுட்டுக் கொண்டவனை தேசபக்தன் என்று கூறிய பாஜகவின் எம்பி. அதையெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டுதானே இருந்தோம். பாரதிய ஜனதா கட்சியின் இன்னொரு உறுப்பினர் அனுராக் தாக்கூர், அவர் என்ன கூறினார்? அவர் பாராளுமன்றத்திற்கு உள்ளே கூறவில்லை, ஆனால் வெளியே ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை சுட்டுக் கொல்லுங்கள் என்று.
அதாவது முஸ்லிம் இனத்தவரை சுட்டுக் கொல்லுங்கள் என்று வெளிப்படையாக கூறியவர் அனுராக் தாக்கூர். கோஷம் எழுப்பினார், கோலி மாரோ சாலோக்கோ அப்படின்னு. அந்த முஸ்லிம் சகோதரர்களை சுட்டு கொல்ல கோஷம் எழுப்பிய அனுராக் தாக்கூர் சபையின் உறுப்பினராக இருக்கலாம். ஆனால் நாட்டு மக்களை ஒன்றிணைக்கும், பிரிவினை ஏற்படுத்தாமல் அனைத்து மதத்தினரையும் ஒன்றாக எடுத்து செல்லக்கூடிய நமது தலைவர் ராகுல் காந்தி சபையில் இருக்கக்கூடாதான். இந்த கிரிராஜ் சிங் போன்ற தலைவர்கள், கிரிராஜ் சிங், நிஷிகாந்த் துபே, அப்புறம் வந்து நம்ம அமைச்சர் கிரண் ரிஜிஜு, இவர்கள் வந்து சபையிலே தலைவர் ராகுல் காந்தியை தனிப்பட்ட முறையில் எவ்வாறாக விமர்சிக்கலாம், எவ்வாறாக காங்கிரஸ் தலைவர்களை விமர்சிக்கலாம் என்ற ஒரே நோக்கு, அவர்களுக்கு அரசை நடத்த வேண்டும், மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் என்ற எந்த எண்ணமும் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலே எவ்வாறு இழிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் பேச வாய்ப்பு கிடைக்கும், சபாநாயகர் அவர்களுக்கு வாய்ப்பினை கொடுப்பார், அவர்கள் பேசுவது முற்றிலுமாக ஒளிபரப்பப்படும். நமது எதிர்க்கட்சி தலைவர்கள் அரசை குறித்து கூறுவது ஒன்றுமே ஒளிபரப்பப்படாது. ஆனால் அவர்கள் கூறுவது அவர்களை ஃபுல்லாக சூம் செய்து இந்த கருத்தினை, அவர்கள் கூறும் அந்த இழிவான கருத்துக்களை ஒளிபரப்புவதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கிறது. ஸ்மிருதி இரானி என்ற ஒரு தலைவர் இருந்தார், முன்னாள் அமைச்சர். அவர் இது போன்றுதான் ரொம்ப பேசிக் கொண்டிருந்தார் பாராளுமன்றத்தில். காங்கிரஸ் தலைவர்களை குறித்து மோசமாக இழிவாக பேசிக் கொண்டிருந்தார். ஒரு முறை அன்னை சோனியா காந்தி அவர்களை சபைக்கு உள்ளே பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி நீ வா போ என்று பேசினார். இது சபையில் நடந்தது. சோனியா காந்தி என்ற பெயரை எடுத்து நாம் அனைவரும் அன்னை சோனியா காந்தி என்று அன்போடு அழைக்கும் நமது தியாக தலைவியின் பெயரை எடுத்து நீ வா போ என்று பாராளுமன்றத்தில் பேசினார். அடுத்த தேர்தலில் என்ன நடந்தது? இப்போது அவர் எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லை. மக்கள் அவர்களுக்கு பாடத்தை புகட்டினார்கள். இவர் போட்டியிட்ட அமேதி தொகுதியில் அவரை தோற்கடிக்க செய்து மக்கள் ஸ்மிருதி இரானிக்கு பாடம் புகட்டினார்கள். இதுபோன்று பாஜக தலைவர்கள் காங்கிரஸ் தலைவர்கள் மீது தனிப்பட்ட தாக்குதல் நடத்தும் போது மக்கள் கேள்வி கேட்பதற்கு, மக்கள் பதிலடி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதே நிஷிகாந்த் துபே காங்கிரஸ் கட்சியின் தலைவர், எதிர்கட்சியின் தலைவர் திரு ராகுல் காந்திக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை கூறும் இந்த நிஷிகாந்த் துபேயின் கதை தெரியுமா? அவர் உச்ச நீதிமன்றத்தை குறை கூறியவர். சபையின் உள்ளே பாராளுமன்றத்திலே உச்ச நீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் சர்மா அவர்களை குறை கூறியவர் தான் இந்த நிஷிகாந்த் துபே. நாட்டில் நடக்கும் ஏதாவது கலவரம் ஏற்பட்டால், அதாவது ஏதோ ஒரு பேரணி நடத்துவதற்கு, அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு பேரணி நடத்துவதற்கு, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அனுமதி அளித்தார்கள். இது பல வகையிலே தடைப்பட்டு வந்தன. ஆனால் உச்ச நீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அதற்கு அனுமதி அளித்தார்கள். அப்போ நிஷிகாந்த் துபே வந்து சிஜேஐ சஞ்சீவ் கண்ணா அவர்களின் பெயரை எடுத்து கூறி, இந்த நாட்டில் நடக்கும் ஏதாவது கலவரம் ஏற்பட்டால் அதற்கு காரணம் உச்ச நீதிமன்றமும் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களும் தான் என்று கூறியவர் தான் இந்த நிஷிகாந்த் துபே சபையிலே. அதற்கு பிறகு முன்னாள் தேர்தல் ஆணையர் திரு குரேஷி அவர்கள் வக்ஃப் போர்டு திருத்தங்களை குறித்து அவர் சில வார்த்தைகள் கூறினார். ஓய்வு பெற்ற தேர்தல் கமிஷனர். அப்போ நிஷிகாந்த் துபே கூறினார், குரேஷி அவர்கள் தேர்தல் கமிஷனராக வேலை பார்க்கவில்லை, முஸ்லிம்களின் கமிஷனராக வேலை பார்த்தார் என்று. இவர் இழிவான சொற்கள். இவர் நமது தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாட்டின் நலனை, நாட்டின் பாதுகாப்பினை நரேந்திர மோடி அமெரிக்காவுடன் சரணடைந்து விட்டார் என்று கூறும்போது இவருக்கு வலிக்கிறது. இவர் எவ்வளவு தனிப்பட்ட தாக்குதல் நடத்தலாம், ஜாதி ரீதியாக மத ரீதியாக இவர்கள் தாக்குதல்கள் நடத்தலாம். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு பாராளுமன்றத்திற்கு உள்ளே இவர்கள் அவதூறாக பேசுவார்கள். ஆனால் நாட்டிற்காக பேசும் தலைவர் ராகுல் காந்தியை பதவி நீக்கம் செய்ய வேண்டுமா? 2023ஆம் ஆண்டு நமது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் நடந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி என்ற பேர் இருந்தாலே திருடர்களாக இருக்கிறார் என்று சில நீரவ் மோடி போன்ற மக்களின் காசை கொள்ளையடித்து விட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற லலித் மோடி, நீரவ் மோடி போன்ற நபர்களை குறித்து பேசியதை இவர் நரேந்திர மோடிக்கு எதிராகத்தான் பேசுகிறார். மோடி என்ற ஜாதியை இழிவுபடுத்தி விட்டார் என்ற காரணத்தை கூறி இவரது பதவியை இதே பாஜக தகுதி நீக்கம் செய்தது. வயநாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்த ராகுல் காந்தி என்ற பாராளுமன்ற உறுப்பினரின் தகுதியை பறித்தது பாஜக. பின்னர் என்ன நடந்தது? உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று உச்ச நீதிமன்றம் இதை தவறு என்று கூறி மீண்டும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை திரும்ப அளித்தது. நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் முயற்சி செய்யுங்கள், எத்தனை தடவை வேண்டுமானாலும் அவரது பதவியை பறித்துக் கொள்ளுங்கள். ஆனால் மக்கள் அவரை அவர்களது ராஜாவாக ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அவர்களுடைய தலைவனாக, காவலனாக அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். நீங்கள் அவர் மீது சொல்லும் ஒவ்வொரு பழி சொற்களும், அவர் மீது நீங்கள் நடத்தும் ஒவ்வொரு தாக்குதல்களும் அது மக்கள் மீது நடத்தும் தாக்குதல். மக்கள் அவருக்கு அரணாக நின்று அவரை பாதுகாப்பார்கள். ஆகையால் எதிர்க்கட்சியின் தலைவர், மக்களின் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களை ஒழிக்க வேண்டும் என்று நீங்கள் திட்டமிடுவதை கைவிட்டு விடுங்கள். நீங்கள் ஒவ்வொரு முறை இதற்காக முயற்சி செய்ய முயற்சி செய்ய அவர் பலம் பெற்றுக்கொண்டே இருப்பார். ஆகையால் நாட்டின் மக்களுக்காக யோசியுங்கள், நாட்டின் நலனுக்காக யோசியுங்கள், நாட்டை பாதுகாப்பதை குறித்து யோசியுங்கள். தலைவர் ராகுல் காந்தியை குறித்து யோசிக்காமல் அதை யோசிக்க மக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.